சாரி பழகலை. Okay okay okay. ம் செல்லம்மா சங்கர் ப்ரோ ஹாய். சிலம்பரசன் சகோ யாதமணி கூப்பிட்டுருக்காங்க. பல் போனால் சொல் போகும் தாயே, ஒரு பல்லோடு போகட்டுமா? பார்த்து பார்த்துக்கோமா. குட் நைட் அம்மா. ஆல்ரெடி நான் ஒரு பல்லு பிடுங்கியிருக்கேன். ஆல்ரெடி ஒரு பல்லு போயாச்சு முருகா, போயாச்சு. சிஎஸ் சகோ வணக்கம். இருக்கட்டும் ஒரு லைஃப் இருக்கிறது இருக்கிறது ஒரு லைஃப். யாரும் கஷ்டப்படாம இருந்தா இருந்தா போகலாம். ஐயோ கஷ்டப்படாம இருந்தா போதும்னு சொல்லியிருக்கீங்களா? பிரகாஷ்மா தமிழை டைப் பண்ண முடியுமா? ம் ஓ முருகா வணக்கம். ஹாய்மா கேஆர்சி அண்ணா, கேஆர்சி அண்ணா செல்லம்மா சொல்லியிருக்காங்க. சதீஷ் சகோ முருகனை கூப்பிட்டுருக்காங்க. சிஸ்டர் பல்வலிக்கு என்ன பண்ணுறீங்க? ஒன்றுமே பண்ணல சங்கரன், அப்படியே தான் ஓடுது. நாராயணா நாராயணா அந்த அம்மாவை திருத்துங்க நாராயணா அப்படின்னு என் பிள்ளை என்னை திட்டுறா. வாங்க ஊட்டி கண்ணன்மா வணக்கம். அக்கா வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டே கண்ணன் தங்கம், நீங்கள் சாப்பிட்டீங்களா? கோவிந்தா கோவிந்தா முத்து யாது முறை சே குணாண்ணா யா கோவிந்தா கோவிந்தா ஏழுகுண்டவாடா வெங்கடரமணா கோவிந்தா கோவிந்தா. அக்கா முப்பத்தி நாலு லைக். ரொம்ப சந்தோஷம். ஊட்டி கண்ணன் தங்கப்பிள்ளை ஊட்டி கண்ணன் கேஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. ஊட்டி கண்ணன் முருகன் கூப்பிட்டுருக்காங்க. சங்கர் சகோ நீங்கள் எந்த ஊர், எங்கே எந்த ஊருங்க அப்படின்னு சங்கரனை கேட்டிருக்காங்க. பங்கு யார் அந்த பிரியா பொண்ணு? ஆ நான் பங்கு பேர் புதுசா இருக்கே, யார் அந்த பொண்ணு, எங்க இருக்காங்க அப்படின்னு யாது முருகனை கேட்டிருக்கு. கூட்டமாக இருக்கும் பஸ்ஸில் ஒரு சீட்டாவது கிடைக்காதா என ஏங்கும் மனம். ஆமாம் ஆமாம், கூட்டமாக இருக்கும்போது பஸ்ஸில் ஒரு சீட்டாவது இருக்காதா என ஏங்கும் மனம். காலியாக இருக்கும்போது பஸ்ஸில் எந்த சீட்டில் உட்காருவது என குழப்பம் மனம். அதேபோல் live live எப்போ வரும், கமெண்ட் என்ன என குழம்புவதே மனம். குழ குழம்புவதே மனம். சிஎஸ் அண்ணா அவங்களால மட்டும் தான் இப்படி யோசிக்க முடியும். கண்டிப்பா செம்ம மாசு சேகரனே அப்படின்னு சொல்லியிருக்கா மொத்தமா. சரியா படிங்க பங்கு. ஊட்டி கண்ணன் யாதவ முறையா சொல்லியிருக்காங்க. சிஎஸ் சகோ கமெண்ட் சூப்பர். ஆமா சிகே சகோ சிஎஸ் கூப்பிட்டுருக்காங்க. நாகராஜன் சகோ யாது முரணி கூப்பிட்டுருக்காங்க. முயற்சி அடையா நிகழ்ச்சி அடையா அடையா சூப்பர் சூப்பர் தங்கப்பிள்ள. கண்டிப்பா பிரகாஷ் தங்கம். அட கோவிந்தா நாராயணா இரண்டும் ஒன்று தானே முத்து. ஆமா ஆமா அண்ணா ஆமா அண்ணா. வாங்க வணக்கம் வணக்கம். Hi, where are you from and what is your name? என்னோட பேர் வந்து Harini and Renga. நான் வந்து திருச்சி. நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்கள், உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள்? ஓ அப்படியே சேகரனே. ஓகே சிஎஸ் சகோ எனக்கும் okay. Job U S A you are beaut butterfly butterfly தானே? என்னாச்சு சொல் வாருங்கள். வணக்கம். புதுசாக வந்து என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஃப்ளிப் ஃப்ளிப் தானே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உறவுகளே. பாப்பா வை கேஆர் சகோ கண்ணன் சொல்லிருக்காங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். ஆமாடி தங்கம், நாளை சந்திக்கலாம். கேஆர் சிமா குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் இனிய இரவு. அருமை கேஆர் சிமா. கோல்டன் சகோ வணக்கம். ஓகே ரவி சகோ வாங்க வாருங்க வணக்கம். ஹாய் ரவி சகோ வணக்கம். நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. ஊட்டி கண்ணன் சகோ செல்லம்மா ஓ முருகா. ஹாய்மா வாங்க வணக்கம். பழனிசாமி ஹாய் பழனிசாமி. தங்கவேல் ஹாய்மா வாருங்கள் வணக்கம். ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் வாருங்கள் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஆ ராமர் கோயிலுக்கெல்லாம் போனீங்களா சொல்லுங்க. யூ நேம் என்னோட பேர் Harini and Renga. உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்க. எந்த காம்படிஷன் ஆக்ட் பண்ண பண்ணியிருக்கீங்க? எந்த காம்ப்ளிகே என்னது இது? நானா நான் அதுக்காக சும்மா எனக்கு ஆடிஷன் கூட்டிகிட்டு போயிருக்காங்க, மற்றபடி ஒன்றும் இல்லை. சரியா? கண்டிப்பாக வருவேன் நான். அப்போது உங்களுக்கு என்ன பேர், நான் என்ன படம்னு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். சரியா? அது முழுமையாக பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு திருப்தியாக இருக்கும். நான் அதுக்கப்புறம் கடைசியில் சொல்லலாம்னு நினச்சேன். ஆனால் எனக்கு மனசு பொறுக்கல, உங்ககிட்ட சொல்லியே ஆகணும்னு ஒரு சந்தோஷம். கண்டிப்பாக நான் சொல்கிறேன் என்ன படம்னு. கரூர் கார்த்திக் சகோ ஓகே. பழனி ஹாய் மாம். செல்லாது செல்லாது என்ன செல்லாது என்ன செல்லாது. ஹாய் அக்கா, நம்ம நல்லா இருக்கேன் முத்துக்குட்டி தங்கம், நீ நல்லா இருக்கேடி சாமி, சாப்பிட்டியா? ம் வாங்க வாங்க மருத்துவர் ஐயா. தமிழ் அன்புடன் வணக்கம். தங்கள் வருகைக்கு Harini and Renga சார்பாக. யாருன்னே யாரு யாது முறைன்னா? அக்கா மாமா மருமகள் நல்லா இருக்காங்கடி தங்கள், நல்லா இருக்காங்க. சிஎஸ்அக்கோ ஏதாவது சொன்னால் தான் லேடி சூப்பர் ஸ்டார், ஆனால் நம்ம எல்லாரையும் மறக்க மாட்டாங்க. சங்கரனா நான் நீ வேறனே. கமெண்ட் நிறைய இருக்கு, பத்து நிமிடத்தில் live முடிக்க போறாங்க. அதான் கமெண்ட்டும் எழுதல தங்கச்சி. சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. ஆமா சொல்லு, ஆமா செல்லாது செல்லாது, திருப்பி மாத்தி சொல்லு.